சா சா சா. ஏம்மா நான் என்ன பள்ளிக்கூடத்துலயா படிக்க வந்திருக்கேன்? என்னைய போட்டு பாடா படுத்துற. ஏன் வார வார்த்தையே அதானம்மா. அது சா சா சாந்தினி கரெக்டா? சந்தினியா? சரி, ஏதோ ஒண்ணு மறந்த நட்சத்திரம் சொல்லிட்டு என் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
மறைந்த நடிகர் மாரிமுத்து நடிகர்.
மறைந்த மாரி.
தன்னோட பாடி லாங்குவேஜாலையும் டைலாக் டெலிவரியாலையும் ரசிகர்களை சிரிக்க வைக்கிற அற்புதமான நகைச்சுவை நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஏற்கனவே மறந்த நட்சத்திரம் சொல்லிட்டு போயிட்டார். நல்ல நல்ல வேளை என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையை போடாத விட்டாரு. அது பெரிய. இங்கே வந்திருக்க அண்ணன் மீடியாக்காரவுங்க, தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போறது கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எங்க இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பிரபாகர் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இமான் அண்ணாச்சி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அப்பா பாடகரா நீங்க பேரை ஊரை மாத்தி சொல்லிவிட்டி அதே கோபத்துல பேசினே என்னை மன்னிச்சுக்கிறீங்கப்பா. அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அப்புறம் அந்த பக்கத்துல உட்கார்ந்துருக்க ஊதா சட்டக்காரனே, உங்க பேர் எனக்கு தெரியலுமே, அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பாபா அண்ணனுக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அக்கா கீரணி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஆமா சிஸ்டர் சிஸ்டர் சாந்தினி சாந்தினி அக்காவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சரி, சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சா சா சா. ஏம்மா நான் என்ன பள்ளிக்கூடத்துலயா படிக்க வந்திருக்கேன்? என்னைய போட்டு பாடா படுத்துற. ஏன் வார வார்த்தையே அதானம்மா. அது சா சா சாந்தினி கரெக்டா? சந்தினியா? சரி, ஏதோ ஒண்ணு சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். வாரதை வச்சுக்கிறங்கம்மா, ஏன் விட்டுறாதீங்க. அதே மாதிரி பொண்ணு அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்னைக்கு கட்டிப்புடி வைத்தியம் மாதிரி அவர் ரொம்ப பாசமா இருக்காரு, இளமையாவே இருக்காரு, அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பங்காளி சத்யசரவணன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். உயிர் தமிழுக்கு இப்ப பார்த்தா இந்த போட்டோ உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா, அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஏன்னா நாங்கள் அப்படித்தான் சொல்லணும், பேரை சொல்லக்கூடாது, ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது. நாங்கள் கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் நாங்கள் சொல்லுவோம்.
அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இந்த படத்துல வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலா இருந்தாலும் அமீரன் படத்துல வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு கேரக்டரும் செதுக்கி வைப்பாரு. அதே மாதிரி அடிச்சு என்கிட்ட வந்து வேலை வாங்குவாரு. அப்படிப்பட்ட இது இந்த நேரத்துல அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும். ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கடான்னு வழியை காட்டினாரு. அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம். இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும். நிறைய படங்கள் அவர் பிஸியா இருக்கணும், நிறைய படங்கள் எடுக்கணும். அதுல என்னைய காமெடியை நான் போடணும். அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும். அப்போ நான் வந்து இப்ப நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.